தமிழ்நாடு செட்டியார்கள் முன்னேற்ற பேரவை என்ற அமைப்பில் நான் வந்து மாநில தலைவராக பொறுப்பேற்று வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். என்னுடைய பெயர் ஏ ஜெயக்குமார். இது நிறுவனர் திரு பி தர்மபுண்ணியன். நாங்கள் இந்த அமைப்பு வைத்து சுமார் ஐந்து ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செட்டியார் என்ற ஒற்றை சொல்லில் அனைத்து உட்பிரிவு செட்டியார்களையும் நாங்கள் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறோம் ஐந்து வருடங்களாக. தற்பொழுது இன்று திருப்பூர் மாநகரில் ஜீவா காலனியில் எங்களது மூணாவது மணமாலை இன்று இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இம்மணமாலையில் நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து செட்டியார்களுக்கும் பதிவுகள் செய்யப்பட்டு நாங்கள் சுமார் ஐநூத்தி மேற்பட்ட திருமணங்கள் நிச்சயித்துக் கொண்டிருக்கிறோம். திருமணம் முடிந்து கொண்டுள்ளது. இன்று நடைபெற்ற இந்த இதில் மூன்று வரன்கள் பேசி கொண்டு சென்றுள்ளார்கள். கூடிய விரைவில் அவர்களுக்கு நல்ல இல்வாழ்க்கை அமைய நாங்கள் தமிழ்நாடு செட்டியார் பேரவையில் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய நோக்கம் அனைத்து உறவுகளையும் ஒன்றிணைப்பதற்காக தான் இந்த மணமாலை. பிரிவுகள் பாராமல் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இல்வாழ்க்கையில் விட்டு கொடுத்து சென்றால் வேற எந்த ஜாதகமும் பார்க்க வேண்டியதில்லை, யாரையும் பார்க்க வேண்டியதில்லை. மன பொருத்தம் இருந்தால் போதும் என்ற கொள்கையோடு நாங்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து வருகின்றோம். இது காலம் தொட்டு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது எங்களுடைய சேவையாகத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் எந்த பலாபலனும் எந்த எதிர்பார்ப்பும் ஒரு ஏமாற்று வேலையோ எங்களிடம் இல்லை. எங்களது தமிழ்நாடு செட்டியார் பேரவை முன்னேற்ற பேரவையில் மணமாலை தலங்கள் நான்கு உள்ளன. இம்மணமாலை தளத்தில் எந்தவித கட்டணமும் கிடையாது. நாலு மணமாலை தளத்தில் சுமார் நாலாயிரம் பேர் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற பேரவையில் சுமார் அறுபதாயிரம் பேர் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் அவரவர் ஜாதகத்தை பார்த்து அவர்களே பேசி முடித்துக் கொண்டு இல்வாழ்க்கை ஆரம்பிப்பதற்காக நாங்கள் இந்த சமூக சேவை செய்து கொண்டிருக்கிறோம். இதில் எங்களுக்கு எந்தவித பலாபலமும் எதிர்பார்க்கவில்லை. எங்கள் வலைதளங்களில் யாராவது கட்டணங்கள் கேட்டால் அதற்கு நாங்கள் பொறுப்பில்லை. சில புரோக்கர்கள் உள்ளே நுழைந்து இதெல்லாம் பண்றாங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்சு அவங்கள அவாய்ட் பண்ணிட்டே இருக்கோம். இப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. அடுத்து நிறுவன தலைவர் அவர்கள் சற்று உரையாற்றுவார்.
நாம் தமிழ்நாடு செட்டியார் முன்னேற்ற பேரவை கடந்த ஐந்து வருடங்களாக நிறுவனம் பண்ணி அதில் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் தலைவராக நியமித்து மிகவும் சிறப்பான முறையில் நமது செட்டியார் இன சொந்தங்களுக்காக இந்த பயணத்தை துவக்கி இருக்கின்றோம். எங்களது நோக்கம் என்றால் நம்ம செட்டியார் இன சொந்தங்கள் வெவ்வேறு கிளை பிரிவுகளாக கிளை நதிகளை போக தனித்தனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்க வேண்டும் என்ற ஒற்றை சொல்லில் நோக்கத்திற்காக இந்த தமிழ்நாடு செட்டியார் முன்னேற்ற பேரவையை உருவாக்கி செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு முக்கிய